மாதிரி சித்தரிக்க பாக்குறாங்க. முதல்ல இதுவும் தவறான ஒரு தகவல். இங்கு கேள்வி ஒன்று எழுகிறது. அது நபி அவர்கள் ஆட்காட்டியவர்களை ஆட்ட நான் பார்த்தேன் என்று வாயில் இப்னு ஹுஜர் அவர்கள் அறிவித்த மணிமொழி ஒன்றை இப்னு ஹுசைமா, பைஹக்கி ஆகியோர் ரிவாயத் செய்திருக்கிறார்களே, இது குறித்து நீங்கள் என்ன கூறுகிறீர்கள்? இந்த ஆற்று ஹதீஸ் விளக்கம் சொல்றாங்க. இமாம் பைஹக்கி, இப்னு குஸைமா இவ்விருவரும் அறிவித்த மணிமொழிக்கு நேர்மாறாக இமாம் அஹ்மது, இமாம் அபூதாவூது, இமாம் இப்னு ஹிப்பான் ஆகியோர் அறிவித்திருக்கிறார்கள். அப்படியே இமாம் பைஹக்கி அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். அது ஆட்டலைங்கிற ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்களாம். ஆட்டினார்கள்ங்கிற ஹதீஸ் அறிவிச்ச மாதிரியே ஆட்டவில்லைங்கிற ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. அது டாபிக்கே வேற, அத்தஹியாத்து மேட்டரே இல்ல. அதை கொண்டாந்து சொல்கிறார் இவர். இமாம் பைஹக்கி அவர்கள் நபி அவர்கள் ஆட்காட்டியவர்களை ஆட்டினார்கள் என்பதை அறிவித்து விட்டு அதற்கு அப்பால் அடியிற்கன்றவாறு அருமையான விளக்கத்தையும் தந்திருக்கிறார்கள். ஆட்காட்டியவர்களை ஆற்றுவது என்பதன் பொருள் திரும்ப திரும்ப அதனை ஆட்டிக் கொண்டிருந்தார்கள் என்பது அல்ல, அதனை கொண்டு சமிக்ஞை பண்ணினார்கள் என்பதுதான். இந்த விளக்கம் இமாம் அவருடைய கருத்து மட்டுமல்ல, ஹதீஸ்களை வல்லுநர்களின் ஒப்புதலை பெற்ற கருத்துமாகுங்கிறாங்க. இது பைஹக்கி இமாம் இப்படி சொல்றது உண்மைதான். அந்த கருத்து சப்பான கருத்தா இருக்குது. ஏன் அவர் இப்படி அப்படியே கிடையாது. எந்த அளவுக்கு என்று சொன்னால் இந்த ஹதீஸ்ல இன்னொரு விளக்கம் வருகிறது. என்ன சொல்றாரு? வாயில் இப்னு ஹுஜர் தானே இதை அறிவிக்கிறாரு. வாயில் இப்னு ஹுஜர் என்னத்துக்கு அறிவிக்கிறாரு? வந்து ஹல்ரமௌத்துங்கிற ஊரை சேர்ந்தவர். அவர் வந்து என்ன இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுகிறாங்கன்னு பாக்குறதுக்காக வேண்டி வந்து அதை கவனிப்பதற்காகவே நான் மதீனாவுக்கு வந்தேன். ஒவ்வொன்னையும் உன்னிப்பா கவனிக்கிறாரு. கவனிச்சு பார்த்துட்டு ஆட்டுறதை அறிவிச்சிட்டாரா? பிறகு சொல்றாரு, பிறகு ஒரு குளிர்காலம், அந்த குளிர்காலத்துல நான் மறுபடியும் இருக்கா மதீனாவுக்கு வந்தேன். அப்ப நான் மக்களை எல்லாம் பார்த்தேன். குளிரின் காரணமாக கைகளை எல்லாம் துணியை போட்டு நெஞ்சிருந்தாங்க, மேல போட்டிருந்தாங்க. அப்படி போடும் பொழுது துணிக்கு உள்ள அந்த விரல ஆடியதை நான் நினைஞ்சேன், நான் பார்த்தேங்கிறாரு. அப்ப ஒரு ஒரு தடவை சைத்த பண்ண ஆடிக்கிட்டு இருக்குமா? அப்ப துணிக்கு உள்ள வந்து விரல ஆடிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன்னு சொன்னாரே, ஆனால் அந்த துணியை இப்படி ஆடினதை கவனிச்சிருக்காரு. அதை இவ்வளவு தெளிவாக ரிப்போர்ட் பண்ணி இருக்கும் பொழுது பைஹக்கி அவர்கள் அதை கவனிக்காம கொடுத்த விளக்கத்தை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. ஹதீஸ் தெளிவாக இருக்கும்போது எதுக்கு விளக்கம்? தெளிவா இல்லாட்டி தான் விளக்கம் வேணும். ஹதீஸ்ல தெல்ல தெளிவாக வந்திருக்கிற காரணத்தினால இதை விட்டு தள்ளிட வேண்டியதுதான். அடுத்து வந்து எனவே உள்ள தீர்ப்பளிக்கிறாங்க. இமாம் பைஹக்கி அவர்களுடைய விளக்கப்படி நபி அவர்கள் ஆட்காட்டியவர்களை உயர்த்தினார்கள், சமிக்ஞை பண்ணினார்கள் என்பதுதான் பொருளாகும். இப்பொருளின் அடிப்படையில் மணிமொழிகளுக்கிடையே வேறுபாடு இன்றி அனைத்தும் ஒன்றாகிவிடும். வேறுபாடு இல்லையே, ஆட்டினார்கள் ஆட்டலண்டா தானே வேறுபாடு. ஆட்டலைங்கிறது அதிசயம் இல்லைன்ட்டமே, அத்தையாத்தை பத்தி பேசலன்ட்டமே. வேறுபாடு இல்லாம ஒன்னே ஒண்ணு இருக்கும்போது வேறுபாடை உண்டாக்கி நீங்க விளக்கம் கொடுக்குறீங்க. வேறுபாடு இருந்தா நீங்க சொன்ன வேண்டாம் ஏற்றுக்கொள்ளலாம். வேறுபாடு இல்லாம ஒரே பாடு தானே இருக்குது, அதனால அந்த குழப்பம் கிடையாது. அடுத்து இன்னொரு விஷயத்தை சொல்ற, இன்னொரு விஷயத்தை இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். அது ஆட்காட்டியவர்களை ஆட்டினார்கள் என்று வாயில் இப்னு ஹுஜர் அவர்கள் அறிவித்த மணிமொழியின் ராவிகளில் ஆசிப் இப்னு குலைப் என்பாரும் ஒருவர்.
அவர் வந்து இவரை விட ஆட்காட்டி விரலை உயர்த்தினார்கள் ஆட்டவில்லை என்ற அறிவித்த ராவிகள் அனைவரும் மிக்க மேலானவர்கள். ஆட்டவில்லைங்கிற அதிசயம் இல்லைன்ட்டோம், மறுபடியும் அதை கொண்டாந்து சொல்லுகிறாரு. சரி, ஆசிமோனு குலை மோசமான ஆளா? அவர் பக்காவா உறுதியான மிக நம்பகமான ஒரு ஆளு, அவருடைய அறிவிப்புகளை குறை சொல்லவே முடியாது. ஆனா இந்த ஆட்டலைங்கிற அதிசயம் அறிவிக்கிறாங்களே, அதுலதான் முகமது அஜ்லான்னு வர்றாரு. அவர் பயங்கரமான ஒரு விமர்சனத்துக்கெல்லாம் உள்ளாக்கப்பட்டிருக்கிறாரு. ஆனா அந்த ஹதீஸ் அந்த அத்தஹியாத்தை பத்தி பேசலங்கிறதுனால நம்ம அதுக்குள்ள போகல. அந்த ஹதீஸ் வந்து அத்தஹியாத்தை பத்தி பேசலங்கிறதுனால நம்ம அதுக்குள்ள போகல. அது ஒண்ணு. அடுத்து வந்து அதாவது ஆட்டவில்லை என்று அறிவித்த ராவிகள் அனைவரும் மிக்க மேலானவர்கள், மிக்க நேர்மையானவர்கள், மிகவும் தேர்வு செய்யப்பட்டவர்கள். அவர்கள் அறிவிக்கின்ற மணிமொழியில் அப்படி ஏற்றுக்கொள்வது அவசியமாகும். எனவே ராவிகளுடைய அடிப்படையிலும் ஆட்காட்டிவர்களை உயர்த்தினார்கள் என்பது மட்டுமே ஏற்புடையதாகும் அப்படிங்கிறாரு. உயர்த்தினத்தை நாங்களும் ஏத்துக்கிறோமே, ஆட்டலைங்கிறதுக்கு எங்க ஆதாரம் காட்டியிருக்கிறீங்க? இல்ல. அடுத்து வந்து ஆட்காட்டிவர்களை ஆட்டுவது சைத்தானை திகிலடைய செய்துவிடும் என்று இப்னு உமர் அவர்கள் அறிவித்த மணிமொழி சகியானது அல்ல. ஏனெனில் இதை அறிவிப்பவர்களில் வாக்கிது என்பவரும் இருக்கிறார், இவர் பலவீனமானவர், நாங்களே சொல்லிவிட்டோம், நாங்கள் ஆதாரமா இதை காட்டல. எனவே ஆட்காட்டிவர்களை உயர்த்துவது சுன்னத்து, அதனை ஆட்டுவது மக்ரூஹ் என்பது மிக தெளிவான ஒன்றாகும். மாணவி மொழிமொழியை அப்படியே பிரதிபலிக்கக்கூடியதாகும். அடுத்து ஒரு பயங்கரமான கேள்வி கேட்கிறாங்க. வாதத்திற்காக ஆட்காட்டி விரலை ஆட்டுவதை ஏற்றுக்கொண்டால் அடியிற்கானும் ஐயப்பாடு எழுகிறது. என்ன எழுகிறது? அது ஆட்காட்டி விரலை எப்படி ஆட்டுவது? மேலும் கீழுமா, தெற்கும் வடக்குமா, அல்ல சுற்ற வேண்டுமா? இதற்கு ஆதாரம் உண்டா? மாநபி மணிமொழி சான்றுகள் உண்டா? எந்த ஆதாரமும் இருப்பதாக எவரும் கூறியது இல்லை. எனவே ஐயப்பாடு என்ற இருளில் விழுந்து தவிப்பதை விட மிக பிரகாசமான எழிலார்ந்த ஆட்காட்டி விரலை உயர்த்தினார்கள் என்பதன் பக்கம் திரும்பி விடுவது ஏற்றமுடையதாகும், அறிவுடையதாகும் சொல்லி அல் ஹிதாயத்து நற்பணி மன்றம்னு போட்டிருக்கிறாங்க. அதை ஆட்டினார்கள்னா அதுக்கு விளக்கம் உங்களுக்கு கிடைக்கலையாம், அதனால அவரு அதை வந்து அமுல்படுத்த முடியல, சந்தேகம் வருதான். சரி, அப்படி வச்சுக்கிறோமே, உயர்த்தினார்கள் வருதுல, உயர்த்தினா எப்படி உயர்த்தினா? இப்படி உயர்த்தலாம்ல. உயர்த்துறா இதான் உண்மையான உயர்த்துறது, இது கூட உயர்த்துறது கிடையாது. ஆட்காட்டி விரல உயர்த்தினார்கள் வருது, இப்படி உயர்த்துறதா, இப்படி உயர்த்துறது, அது உயர்த்துறது தானே. உயர் இப்படி கூட உயர்த்தலாமே. ஆட்டும் போது மட்டும் தான் வடக்குத்துக்கு வருமா? உயர்த்துறதுல கூட வடக்குத்துக்கு வருமே. உயர்த்தினார்கள்னா இப்படி உயர்த்தினார்களா, இப்படி உயர்த்தினார்களா, இப்படி மேல உயர்த்தினார்களா, நேர உயர்த்தினார்களான்னு வருமே. இதுதான் கேள்வியா? இயல்பா விட்டுருவனே. ஆட்டினாங்கன்னா இயல்பா என்ன செய்வோம்? இப்படி இப்படி யாரும் ஆட்ட மாட்டாங்க, ஆட்டுறதை இப்படித்தான் சொல்லுவாங்க. இயற்கையா என்ன அர்த்தம்? விரல ஆட்டுனா இப்படி இப்படி யாரா சொல்லுவாங்க, இப்படி இயற்கையா வராது. இது வேணும்னு செய்யணும். ஆட்டுறனா இதான் இதான் ஆட்டுறதுங்கிறது. அப்ப ஆட்டுறதுக்கு வந்து விளக்கமே தேவையில்லை. இயல்பாக நம்ம என்ன செய்யணும், அதை புரிந்து கொள்ளணுமே தவிர இயல்புக்கு மாற்றமாக என்ன செய்யக்கூடாது, அதுல போய் திணிக்க தேவையில்லை. இது எல்லாத்துலயும் கேட்கலாம். எல்லா எத்தனை விஷயங்கள்ல என்ன வரும், இது மாதிரி பொதுவாக அது வந்திருக்கும். இதுக்கெல்லாம் போட்டுவிட்டு விளக்கம் வருதா விளக்கம் வருதான்னா இப்ப நீங்க உயர்த்துறதுக்கு முதல் விளக்கம் காட்டுங்க. உயர்த்துறதுல என்ன வருது, சில சில அறிவிப்புல நசபேண்டு வருது, நசபண்ண நட்டி வைத்தார்கள்னு வருது. அந்த ரஃபாவுக்கு பதிலாக என்ன வருது, நசபண்ண நட்டி வைக்கிறேன்னு என்ன அர்த்தம், இப்படி வைக்கிறேன்னு அர்த்தம், இப்படி ஊண்டி வைக்கிறது. அப்ப ஆட்கார் வரல கொண்டு இப்படி தரையில ஊண்டிக்கணுமா, தொடையில ஊண்டி இப்படி நிப்பாட்டி வைக்கணுமா? எல்லாத்துலயும் தான் இருக்கு. அதை விட தெல்ல தெளிவாக இருக்கிற ஒரு ஹதீஸை எடுத்துட்டு போங்க, அசைத்தார்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கிறது. அதனால இந்த மாதிரியான ஒரு வாதங்களை வைத்துக் கொண்டு என்ன செய்யக்கூடாது, அவங்க இதை வந்து பலவீனப்படுத்துறாங்க. ஆட்டவில்லைங்கிறதுக்கு ஒரு ஹதீஸும் கிடையாது. உயர்த்தினார்கள் அவங்க காட்டின ஹதீஸ் சரியான ஹதீஸ் தான். நாங்களும் உயர்த்தினார்கள்ங்கிறத மறுக்கல, உயர்த்தவும் செய்கிறோம் ஆட்டவும் செய்கிறோம். ரெண்டு ஹதீஸ் அமுலுக்கு வந்துகிறது. நீங்க உயர்த்திட்டு ஆட்டாம இருந்தீங்கன்னு சொன்னா ஒரு ஹதீஸ் அமுல்படுத்துறீங்க, ஆட்டுனாங்கிற ஹதீஸை நீங்க அமுல்படுத்தல. அடுத்தது வந்து அந்த இது இல்லைங்கிறாங்க, எது இல்ல எப்படிங்கிறது இருக்குதா? அந்த அதுல இருக்கு. யுஹர்ரிகுஹா எதுவும் பிஹா, ஒரு அதை கொண்டு அழைப்பது போல, அதை கொண்டு அழைப்பது போல அசைத்தார்கள். அழைப்பது போல அசைக்கிறது வடக்கு தெற்கு இப்படி அசைப்பீங்க, கூப்பிடுவீங்களா? ஒரு ஆள் கூப்பிட வேண்டியிருக்கு, இப்படி இப்படி கூப்பிடுவீங்களா? இப்படிதான் கூப்பிடுவோம். அப்ப அழைப்பது போல என்றாலே மேலும் கீழும் வந்ததா இல்லையா? அப்ப அழைப்பது போல அசைத்தார்கள் சொல்லி ஒருவேளை இப்படிலாம் கேள்வி கேட்பாங்கிறக்காண்டி அல்லாஹ் அவர் வாயில அந்த வாயில ஒண்ணு கொஞ்சம் உள்ளத்துல போட்டாங்கன்னு நமக்கு தெரியல. அவர் இந்த மாதிரிலாம் எதிர்காலத்துல கேட்டா கேட்டுருவாங்க, அதுக்காண்டி இந்த வார்த்தையை சேர்த்து போடுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிருக்கான்ல அவர் மனசுல போட்டு வச்சிருக்கான் போல இருக்கு. அப்ப அதுல தெளிவாக விளக்கமும் வந்திருக்கிறத பார்க்கணும். அடுத்து என்னன்னு கேட்டா, இது மேலப்பாளையத்துல வெளியிட்டு இருக்கிறாங்க. மேலப்பாளையத்துல எல்லாம் சாபிக்காரங்க தான் இருக்கிறாங்க. இந்த சாபிக்காரங்க நம்ம கேட்கிறோம், நீங்க நீங்க எடுத்துக்காட்டின ஹதீஸ்லயே அத்தையாத்துல உட்கார்ந்தனும் வசத்துனாங்கன்னு வருதுல, நீங்க அப்படி வசத்துறீங்களா? நீங்க எந்த ஹதீஸ காட்டுறீங்களோ அந்த ஹதீஸ நீங்க அமுல்படுத்துறீங்களா? உட்கார்ந்துட்டே இருக்கிறீங்க, சும்மா ஓதிக்கிட்டு இருக்கிறீங்க, திடீர்னு விரல தூக்குறீங்க பாதியில பாதியில இந்த பாதியில விரல நின்று எங்க இருக்கு ஆதாரம்? அதுக்கு ஆதாரத்தை காட்ட காணாம நீங்க நீங்க எங்களுக்கு மறுப்புங்கிற பேர்ல என்னத்தையும் சொல்றீங்களே தவிர நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்கு ஆதாரத்தை காட்ட காணாம. அத்தஹியாத்துல உட்கார்ந்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதி நேரம் கழித்த பிறகு, அல்லது அஷ்ஹது அல்லா இலாஹ என்று சொல்லும் போது, அல்ல இல்லல்லான்னு சொல்லும் போது விரல நீட்டினார்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ வரும்போதுதான் நீட்டணும்னு சொல்லி நீங்களும் சரி ஹனபிகளும் சொல்லிட்டு இருக்கிறீங்களே, இதுக்கு நீங்க காட்டினதுல ஆதாரத்தை காணாம எல்லாமே அத்தஹியாத்துல உட்கார்ந்தவனே வசத்துட்டாங்கன்னு வருது. குறைஞ்சபட்சம் இதை அமுல்படுத்துறவங்க நீங்க என்ன செய்யணும், ரெண்டு மதுகபையும் தூக்கி எறிஞ்சு விட்டு அத்தஹியாத்துல உட்கார்ந்து நீட்டினீங்கன்னா நான் ஒத்துக்கிடலாம். நீங்களே அமுல்படுத்தாம உன்னை வந்துட்டு எங்களுக்கு ஆதாரமா காட்டினீங்கன்னா வெளிச்சமா இருக்குன்னு வெளிச்சம் இருட்டாவுல கொண்டு தள்ளுறீங்க. நீங்க வெளிச்சமாக இருக்கிறது பிரகாசமா இருக்கிறதுங்கிறீங்களே. நீங்க வாச்ச ஹதீஸ நான் இன்னொருக்கா படிக்கிறேன், முதல் ஹதீஸ படிக்கிறேன்னு, அதாவது அத்தஹியாத்து உட்கார்ந்து விட்டார்களே ஆனால், நல்லா உட்கார்ந்து விட்டார்களே ஆனால் அப்பவே ஆரம்பிச்சிருது. தமது வலது மணிக்கட்டை வலது துடையின் மீது வைத்துக் கொண்டு விரல்களை மடக்கி ஆட்காட்டி விரலை மட்டும் உயர்த்தினார்கள். எப்ப உயர்த்தினார்களாம்? உட்கார்ந்து விட்டார்களே ஆனால் உயர்த்தினார்களாம். அப்ப உட்கார்ந்தவன வசத்தினாங்க ஹதீஸை போட்டிருக்கிறீங்க. செய்யறது என்ன? பாதி நேரத்துக்கு முன் உட்கார்ந்து அப்புறமா வரல தூக்குனீங்களா என்ன அர்த்தம்? அப்ப இந்த ஹதீஸை நீங்க அமுல்படுத்தல, மதுஹப நியாயப்படுத்துறதுக்காக வேண்டி நீங்க உங்களுடைய மனமுரண்டுக்காக வேண்டி இப்படி ஒரு ஹதீஸ் எடுத்து போடுறீங்களே தவிர நாங்க இதை அமுல்படுத்தணும். எப்படி படுத்துறோம்? உட்கார்ந்தவனே ஒசத்திடுறோம், அதே அமுல்படுத்திட்டோம். ஆட்டினார்கள் வருது, அதை அமுல்படுத்திட்டோம். அப்ப ஒசத்தினார்கள்ங்கிற அமுலாக்கி விட்டோம், ஆட்டினார்களையும் அமுல்படுத்திட்டோம். நீங்க என்ன பண்றீங்க? ரெண்டையுமே அமுல்படுத்தல. நீங்க வந்து ஆட்டினதையும் அமுல்படுத்தல, நீங்க எடுத்து காட்டின நாலு ஹதீஸ் காட்டினீங்களே அந்த நாலு ஹதீஸையும் நீங்க அமுல்படுத்தல. உட்கார்ந்தோன்னு வசத்தை காணோம். அதனால வந்து ஹதீஸ முழுசாக மறுத்த குற்றத்துல நீங்க இருக்கிறீங்க. நாங்க வந்து நாங்க எடுத்து காட்டின ஹதீஸை அமுல்படுத்துறவர்களாக, நீங்க எடுத்து காட்டின ஹதீஸையும் அமுல்படுத்தக்கூடியவர்களாக நாங்க.